வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். தலைப்புச் செய்திகள். அபுதாபி பயணத்தை முடித்துக் கொண்டு கத்தார் சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு. இருதரப்பு உறவுகள் குறித்து கத்தார் பிரதமருடன் பேச்சுவார்த்தை. மாநிலங்களவை தேர்தல் அமைச்சர் அஷ்வினி வைஷ்ணவ், இணையமைச்சர் எல் முருகன் இன்று வேட்புமனு தாக்கல். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள வட மாநில விவசாயிகளுடன் மத்திய அரசு இன்று பேச்சுவார்த்தை. கோரிக்கைகளுக்கு தீர்வு காண அரசு விரும்புவதாக வேளாண் துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா தகவல். தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை மீண்டும் சம்மன். வரும் பத்தொன்பதாம் தேதி நேரில் ஆஜராக உத்தரவு. நாடு முழுவதும் சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் தொடங்கியது. ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி டாஸ் வென்று இந்திய அணி பேட்டிங். இனி விரிவான செய்திகள். கத்தார் பிரதமருடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பிரதமர் narendramodi ஆலோசனை மேற்கொண்டார். பிரதமர் narendramodi தமது ஐக்கிய அரபு அமீரக பயணத்தை முடித்துக் கொண்டு கத்தார் பயணம் சென்றார். விமானம் மூலம் கத்தாரின் தோஹா நகருக்கு சென்ற அவரை கத்தார் வெளியுறவுத்துறை அமைச்சர் சுல்தான் பின் சாத் அல் முரைக்கி வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்திய வம்சாவளியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்திய தேசிய கொடியுடன் சாலையின் இருபுறங்களிலும் குழுமியிருந்த இந்திய வம்சாவளியினருடன் கைகுலுக்கி பிரதமர் narendramodi வாழ்த்துக்களை பெற்றுக் கொண்டார்.
இதனைத் தொடர்ந்து அவர் கத்தார் பிரதமர் Mohammed bin Abdul Rahman bin Jassim அல்தானியை சந்தித்து பேசினார். அப்போது இரு நாடுகளுக்கிடையேயான நட்பு ரீதியான விஷயங்கள் விவாதிக்கப்பட்டன. Mohammed bin Abdul Rahman bin Jassim அல்தானியுடனான சந்திப்பு குறித்து சமூக ஊடக எக்ஸ் பதிவில் கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi, கத்தார் பிரதமருடன் ஒரு நல்ல சந்திப்பு நடைபெற்றதாக கூறியுள்ளார். இந்தியா கத்தாரிடையேயான உறவு மேம்படுத்துவதற்கான வழிகள் குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பு குறித்து எக்ஸ் பதிவில் கருத்து தெரிவித்துள்ள மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், வர்த்தகம், முதலீடு, ஆற்றல், நிதி உள்ளிட்ட துறைகளில் பரஸ்பரம் ஒத்துழைப்பது குறித்து இரு தலைவர்களும் விரிவாக ஆலோசனையில் ஈடுபட்டதாக கூறப்பட்டுள்ளது. கத்தார் சுற்றுப்பயணத்தில் இரண்டாவது நாளாக இன்று பிரதமர் narendramodi கத்தார் பிரதமர் Mohammed bin Abdul Rahman bin Jassim அல்தானியை சந்தித்து பேசவுள்ளார். அப்போது இரு தலைவர்களும் பிராந்திய உலக அளவிலான அரசியல், பொருளாதார விஷயங்கள் குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றனர். கத்தார் நாட்டுக்கு முதன்முறையாக கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பயணித்த பிரதமர் narendramodi இரண்டாவது முறையாக மீண்டும் அங்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். அபுதாபியில் பிரம்மாண்ட இந்து கோவில் திறக்கப்பட்டதன் மூலம் புதிய வரலாறு படைக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் தமது பயணத்தின் முக்கிய நிகழ்ச்சியாக அங்கு கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்ட கோவிலை திறந்து வைத்தார். இந்த இந்து கோயிலில் மொத்தம் ஏழு கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த கோபுரங்கள் ஒவ்வொன்றும் இந்திய கலை, கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை பறைசாற்றும் வகையில் அமைந்துள்ளது. முன்னதாக கோவில் திறப்பு விழாவில் கலந்து கொள்ள வந்த பிரதமரை கோவில் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து வரவேற்றனர். கோவில் குறித்து பல்வேறு விவரங்களையும் பிரதமருக்கு அவர்கள் எடுத்துரைத்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணமிகு விழாவில் பிரதமர் கோவிலை திறந்து வைத்து பூஜைகளை செய்து வழிபாடு செய்தார். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய பிரதமர், பல ஆண்டுகள் கடுமையான உழைப்பிற்கு பிறகு இந்த பிரம்மாண்ட கோவில் கட்டப்பட்டிருப்பதாக கூறினார். இதன் மூலம் மக்களின் கனவுகள் நிறைவேறியிருப்பதாகவும் அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். கோவாவில் கட்டுவதற்கு அபுதாபி அரசு அளித்த ஒத்துழைப்புக்கு இங்குள்ள மக்கள் அனைவரும் நிகழ்ச்சி முடிந்த பிறகு எழுந்து நின்று மரியாதை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
ये हमारी आस्था और संस्कृति के लिए भी अमृत काल का समय है। मैं जानता नहीं हूं मैं मंदिरों की पुजारी की योग्यता रखता हूं या नहीं रखता हूं, लेकिन मैं इस बात का गर्व अनुभव करता हूं कि मैं मां भारती का पुजारी हूं।
अयोध्या के हमारे उस परम आनंद को आज अबू धाबी में मिली खुशी की लहर ने और बढ़ा दिया। आज यूनाइटेड अरब अमीरात की धरती ने मानवीय इतिहास का एक नया स्वर्णिम अध्याय लिखा है।
उद्घाटनम् अहं।
விழாவில் கலந்து கொண்ட அபுதாபி அமைச்சர் ஷேக் நயான் பின் முபாரக் அல் நயான் பேசியபோது, பிரதமர் மோடி அபுதாபிக்கு வந்தது தங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் என மகிழ்ச்சி தெரிவித்தார். இந்தியாவுக்கும் அபுதாபிக்கும் இடையே நல்லுறவுகள் இருப்பதாகவும் அவர் கூறினார்.
We recall your stirring words when you describe the philosophy of your government, together with all, progress for all. We also express our great confidence that your visit and your presence here this evening bode well for a future of mutual understanding, cooperation, peaceful pursuit, and joint ventures between our two countries.
இந்த கோவில் திறப்பு விழாவில் அபுதாபி வாழ் இந்தியர்கள், அங்கு வாழும் அனைத்து சமுதாய மக்கள், அபுதாபி அரசு நிர்வாகிகள் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். கோவில் திறப்பு விழா காரணமாக அபுதாபியை விழாக்கோலம் பூண்டிருந்தது. பிரதமர் நரேந்திர மோடியின் வேண்டுகோளை ஏற்று விழாவின் முடிவில் அங்கு கூடியிருந்த மக்கள் அனைவரும் அபுதாபி அரசுக்கு தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக தேசிய தலைவர் நட்டா, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்யவுள்ளார். நாடாளுமன்ற மாநிலங்களவையில் காலியாகும் ஐம்பத்தாறு இடங்களுக்கு வரும் இருபத்தோராம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதையடுத்து பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் சார்பில் வேட்பாளர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி பாஜக சார்பில் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இணையமைச்சர் எல் முருகன், பிஜேபி தேசிய தலைவர் ஜே பி நட்டா, அண்மையில் பாஜகவில் இணைந்த அசோக் சவான் ஆகியோருக்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. ஒடிஷாவில் இருந்து அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மத்திய பிரதேசத்தில் இருந்து உமாநாத் மகராஜ், மாயா நரோலியா மற்றும் பன்சிலால் குஜார், இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர்.
மாநிலங்களவை தேர்தல் வேட்புமனு தாக்கலுக்கு இன்று கடைசி நாள் என்பதால் பாஜக, காங்கிரஸ் வேட்பாளர்கள் இன்று மனு தாக்கல் செய்ய உள்ளனர். பாஜக தேசிய தலைவர் நட்டா குஜராத் மாநிலத்தில் இருந்து மக்களவைக்கு போட்டியிடுகிறார். இதையடுத்து அவர் தில்லியில் இருந்து இன்று காலை குஜராத் புறப்பட்டு சென்றார். பின்னர் அவர் காந்தி நகரில் தேர்தல் அதிகாரியிடம் தமது வேட்புமனுவை தாக்கல் செய்ய உள்ளார். இதேபோல மத்திய பிரதேசத்தில் இருந்து போட்டியிடும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் போபாலில் இன்று தமது வேட்புமனுவை தாக்கல் செய்ய உள்ளார். முன்னதாக நேற்று தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் எல் முருகன், இந்திய நாட்டிற்கும் இந்திய மக்களுக்கும் சேவை செய்ய மீண்டும் ஒரு வாய்ப்பை வழங்கிய பிரதமர் narendramodi க்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். இதேபோன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தேசிய தலைவர் ஜே பி நட்டா ஆகியோருக்கும் அவர் நன்றி கூறினார்.
My sincere thanks to our respected Honorable Prime Minister Shri Narendra Modi ji and Honorable uh, Home Minister Shri Amit Shah ji, Honorable our uh, uh, Bharatiya Janata Party National President Shri Nadda ji, and our Organization General Secretary Shri Santosh ji, and all seniors uh, and uh, Madhya Pradesh uh, Chief Minister. Express my sincere thanks to uh, all our B J P leaders to given me this opportunity to serve the as an Rajya Sabha M P as second term.
மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலா எல் முருகனை நேரில் சந்தித்து தனது மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினார். நாட்டின் பல பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தேசிய நெடுஞ்சாலைகள் அமைக்கும் பணிகள் விரைவில் முடிக்கப்படும் என மத்திய சாலை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தில்லி நொய்டா சொஹானா தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்று வரும் பணிகளை அவர் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அப்பணிகள் விரைவில் முடிக்கப்படும் என கூறினார்.
इसमें दो हज़ार चौदह से दो हज़ार चौबीस तक तीस हज़ार करोड़ के काम पूरे हो गए हैं और दो हज़ार चौबीस से दो हज़ार पच्चीस तक पैंतीस हज़ार करोड़ के काम पूरे किए जाएंगे। आपको पता होगा कि पानीपत से आते समय रिंग रोड जहां क्रॉस होता है वहां से हमने you are to बनाया है, जिसमें करीब पचासी परसेंट काम पूरा हुआ है और उसका जो पैकेज है द्वारका से वो भी पूरा हुआ है और द्वारका एक्सप्रेस हाईवे भी पूरा हुआ है।
இதனிடையே போக்குவரத்து துறையில் பசுமை ஹைட்ரஜனை பயன்படுத்தி பரிசோதனை அடிப்படையிலான திட்டங்களை மேற்கொள்வதற்கான வழிகாட்டும் நடைமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை அமைச்சகத்தின் கீழ் தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கத்தின் கீழ் இந்த வழிகாட்டும் நடைமுறைகள் வெளியிடப்பட்டன. புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கான செலவு குறைந்து வரும் நிலையில் பசுமை ஹைட்ரஜன் அடிப்படையிலான வாகனங்கள் பயன்படுத்தப்படுவது அடுத்த சில ஆண்டுகளில் அதிகரிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக பொருளாதார வல்லுநர்களுடன் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு கலந்துரையாடியது. இந்த குழு ஏற்கனவே பல்வேறு தரப்பினர்களை சந்தித்து ஆலோசனை செய்து வருகிறது. அந்த வகையில் பொருளாதார வல்லுநர்களை சந்தித்த குழு ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதால் ஏற்படும் சாதக பாதகங்கள் குறித்து அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்தனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து சில காலத்துக்கு முன்பு பதினைந்தாவது நிதிக்குழுவின் முன்னாள் தலைவர் என் கே சிங், சர்வதேச நிதியத்தை சேர்ந்த பிராக்சி மிஸ்ரா ஆகியோர் உயர்மட்ட குழுவிடம் ஆய்வு அறிக்கையை சமர்ப்பித்திருந்தனர். இந்த ஆய்வறிக்கையில் அடுத்தடுத்து ஆண்டுதோறும் தேர்தல் நடத்தி கொண்டே இருப்பது செலவு பிடிக்கும் விஷயம் என்று கூறப்பட்டிருந்தது. இதனிடையே ஏ I M I M கட்சி எம்பி அசாதுதீன் ஓவைசி ராம்நாத் கோவிந்திடம் தனது கருத்துக்கள் அடங்கிய மனு ஒன்றையும் நேரில் வழங்கினார். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் மத்திய அரசு இன்று பேச்சுவார்த்தை நடத்த உள்ளது. விவசாய விளைபொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தில்லியில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாயிகள் போராட்டத்தை கைவிட்டு பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும் என்று மத்திய அரசு தொடர்ந்து கூறி வருகிறது. இந்த நிலையில் விவசாய அமைப்புகளுடன் மூன்று மத்திய அமைச்சர்கள் இன்று மாலை சண்டிகரில் மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். மத்திய வேளாண் துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா, மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய் ஆகியோர் விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். பேச்சுவார்த்தை குறித்து தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் அர்ஜுன் முண்டா, போராட்டம் காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாமல் அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய சூழலை விவசாய சங்கங்களின் பிரதிநிதிகள் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். விவசாயிகளின் கோரிக்கைகள் குறித்து சாத்தியமுள்ள தீர்வு காண அரசு விரும்புவதாகவும் மத்திய வேளாண் துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா கூறியுள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள இந்திய ராணுவ தளபதி மனோஜ் பாண்டே அந்நாட்டு ராணுவத்தின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புளோரிடா மாநிலத்தின் போர்ட் மயர்ஸ் பகுதியில் ராணுவ தளபதி மனோஜ் பாண்டேவுக்கு அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டுள்ளது. ஏர்லிங்டன் தேசிய நினைவிடத்தில் உள்ள உயிரிழந்த அமெரிக்க ராணுவ வீரர்களின் நினைவிடங்களில் ராணுவ தளபதி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் ராணுவ தளபதி மற்றும் ராணுவ உயர் அதிகாரிகளையும் மனோஜ் பாண்டே சந்தித்து பேசினார். அப்போது இருதரப்பிலும் மேற்கொள்ளப்படும் ராணுவ ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்கப்பட்டது. தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வரும் பத்தொன்பதாம் தேதி ஆஜராக வேண்டும் என அமலாக்கத்துறை மீண்டும் சம்மன் அனுப்பியுள்ளது. தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கை அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்பு குறித்து விசாரணை மேற்கொள்வதற்காக அவரை நேரில் ஆஜராக கோரி அமலாக்கத்துறை இதுவரை ஐந்து முறை சம்மன் அனுப்பியுள்ளது. எனினும் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையினர் முன்பு இதுவரை ஆஜராகவில்லை. இதையடுத்து இதுகுறித்து தில்லி ரவுஸ் நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை முறையிட்டது. எனவே விசாரணைக்கு ஆஜராகும்படி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ரவுஸ் நீதிமன்றம் சம்மன் அனுப்பியது. எனினும் அதனையும் அரவிந்த் கெஜ்ரிவால் புறக்கணித்தார்.
இந்த நிலையில் மீண்டும் ஆறாவது முறையாக அவருக்கு அமலாக்கத்துறை அனுப்பியுள்ள சம்மனில் வரும் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு ஆஜராகும்படி கூறப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஏ கனியம்மா, உன் குழந்தைதான் அழுவுது.
இங்க குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு தாயா ஒருத்தவங்க இருக்காங்க.
தாலேலோ தாலேலோ தங்கமே தாலேலோ, தாயம்மா பாட்டு தா தாலாட்ட கேப்பியோ.
தாயம்மா குடும்பத்தார்.
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு.
செய்திகள் தொடர்கின்றன. சட்டப்பேரவையில் இன்று தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர் பதவிக்கால வரம்பை மாற்றியமைக்கும் சட்ட முன்வடிவு தாக்கல் செய்யப்படுகிறது. தொடர்ந்து தமிழ்நாடு ஊராட்சிகள் மூன்றாம் திருத்த சட்ட முன்வடிவும் தாக்கலாகிறது. முன்னதாக கேள்வி நேரத்தின் போது சமூக நலத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, இந்து சமய அறநிலையத்துறை, பல்வேறு துறைகள் தொடர்பான உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளித்தனர். வரும் நாடாளுமன்ற தேர்தல் கோவை மாவட்டத்தின் பாதுகாப்பை உறுதி செய்யும் தேர்தல் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நிகழ்ந்த குண்டுவெடிப்புகளில் உயிரிழந்தவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், கோவையில் கடந்த அக்டோபர் மாதம் நடைபெற்ற தாக்குதலை சிலிண்டர் விபத்து என்று காவல்துறை தெரிவித்துள்ளதாகவும், ஆனால் இது தொடர்பாக என் ஏ ஐ அமைப்பு நான்கு முறை சோதனை செய்து பதினைந்து பேர்களை கைது செய்துள்ளதாகவும் கூறினார். தமிழ்நாடு இன்னும் ஆபத்தில் இருந்து தப்பிக்கவில்லை என்று குறிப்பிட்டார். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் லடாக்கில் குளிர்கால தற்காப்பு கலை பயிற்சி முகாம் நடைபெற்றது. கராத்தே கிளப் அமைப்புடன் இமாலய விளையாட்டு மற்றும் கலாச்சார வளர்ச்சி அமைப்பு ஆகியவை இணைந்து நடத்திய இந்த முகாம் ஐந்து நாட்கள் நடைபெற்றது. மிகவும் தீவிரமான குளிர்காலங்களில் உடலை புத்துணர்ச்சியோடு வைத்திருப்பதற்கு இளைஞர்கள் பயிற்சியில் ஈடுபட்டனர். இதில் உள்ளூர் மக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். ஐந்து நாள் பயிற்சி முகாம் நேற்று நிறைவடைந்தது. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலில் மாசி மாத பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. இதையொட்டி லட்சுமி சரஸ்வதி சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய காமாட்சி அம்பாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தங்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. இந்த உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசியில் உள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசி மக பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி சுவாமி சன்னதி எதிரே உள்ள கொடிமரத்திற்கு பதினாறு வகை பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கொடியேற்றப்பட்டது.
மதுரையில் பள்ளிக் கல்வித்துறை பொது நூலக இயக்ககம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் வைகை இலக்கிய திருவிழா நேற்று தொடங்கியது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் முக்கிய தலைப்புகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட துறை ஆளுமைகள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகின்றனர். கல்லூரி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. தொடக்க விழாவில் பேசிய மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா, தமிழர்களின் பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் குறித்து இன்றைய இளைய தலைமுறையினர் அறிந்து கொள்ள இந்த இலக்கிய திருவிழா உதவும் என்று கூறினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தேர்தல் செலவை பெருமளவு குறைக்கும் என்று பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த திட்டத்தின் மூலம் மக்களின் வரி பணம் வீணாவது தடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் பாஜகவிற்கு அரசியல் எதிரி திமுக மட்டுமே என்றும் தெரிவித்தார். நாடு முழுவதும் சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று காலை தொடங்கியது. முப்பத்தொன்பது லட்சத்திற்கும் அதிகமான மாணவ மாணவிகள் இந்த தேர்வை எழுதுகின்றனர். ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை இந்த தேர்வு நடைபெறுகின்றன. தலைநகர் தில்லியில் எண்ணூற்று எழுபத்தி ஏழு மையங்களில் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் இந்த தேர்வை எழுதுகின்றனர். தேர்வு மையங்களுக்கு காலை பத்து மணிக்கு பிறகு வரும் மாணவர்கள் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பேடிஎம் பேமெண்ட் வங்கிக்கு எதிராக முதல் கட்ட விசாரணையை அமலாக்கத்துறை தொடங்கியுள்ளது. பேடிஎம் துணை நிறுவனமான பேடிஎம் பேமெண்ட் வங்கி புதிய வைப்பு நிதியை வாடிக்கையாளர்களிடமிருந்து பெற வரும் இருபத்தொன்பதாம் தேதி வரை தடை விதித்து ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. தடையை நீக்க கோரிய பேடிஎம் கோரிக்கையை ரிசர்வ் வங்கி நிராகரித்துவிட்டது. புதுச்சேரியில் பள்ளி மாணவர்களுக்கு மாலை நேர சிறுதானிய சிற்றுண்டி வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. காட்டேரிக்குப்பம் இந்திரா காந்தி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். சிறுதானியங்களின் மூலம் பள்ளி குழந்தைகளின் ஆரோக்கியத்தை அதிகரிக்க இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். வாரம் இரண்டு நாட்கள் திணை, கேழ்வரகு, சோளம், கம்பு ஆகிய சிறுதானியங்கள் கொண்டு தயாரிக்கப்பட்ட பிஸ்கட் மற்றும் மிட்டாய்கள் பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்றன. கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாலை விபத்தில்லா இலக்கை அடைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதுகுறித்த ஒரு தொகுப்பை காணலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி நகரை ஒட்டி சேலம், பெங்களூரு, பாண்டிச்சேரி, சென்னை மற்றும் திருப்பதி ஆகிய ஐந்து முக்கிய தேசிய நெடுஞ்சாலைகள் செல்கின்றன. முக்கியமான தேசிய நெடுஞ்சாலைகள் என்பதால் வாகன போக்குவரத்தும் அதற்கேற்ற விபத்துகளும் ஏற்பட்டு வருகிறது. இதனால் விபத்துகளை குறைத்து படிப்படியாக ஜீரோ நிலைக்கு கொண்டு வருவதற்காக கடந்த ஒரு மாதமாக வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக வாகனங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவது, தலைக்கவசம் அணிந்து கொண்டு பேரணியாக செல்வது, விழிப்புணர்வு நோட்டீஸ்களை வழங்குவது, கல்லூரி மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணி, சீட் பெல்ட் அணிந்து கொண்டு வாகனத்தை இயக்குவது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் உறுதிமொழி ஏற்பது என பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக கிருஷ்ணகிரி வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் திரு ஆனந்தன் தெரிவித்தார்.
சாலை விபத்து குறைக்கும் பொருட்டு ஜீரோ நிலைக்கு கொண்டு வருவதற்காக இது போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து ஆண்டு முழுவதும் நடைபெற வேண்டும். அது விபத்து குறைப்பதற்கான முழு மூச்சாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் வாகன ஓட்டுநர்கள் சாலை விதிகளை கட்டாயம் பின்பற்றினாலே விபத்துகள் படிப்படியாக குறைந்து ஜீரோ நிலையை எட்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. தூர்தர்ஷன் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியிலிருந்து சி ராஜா.
மத்திய அரசின் மக்கள் மருந்தகம் மூலம் மாதந்தோறும் மருத்துவ செலவில் சுமார் எழுபது சதவீதம் வரை குறைவதாக அரியலூர் பயனாளிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் மலிவான விலையில் தரமான மருந்துகள் கிடைக்கும் வகையில் பிரதம மந்திரியின் மலிவு விலை மருந்தகம் திட்டத்தை பிரதமர் narendramodi கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு புதிய வழிகாட்டுதலுடன் தொடங்கி வைத்தார். இந்தியாவின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தரமான பொது மருந்துகள் நியாயமான விலையில் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகம் இந்தியாவில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. மற்ற தனியார் மருந்தகங்களில் வாங்கக்கூடிய மருந்துகளின் விலையுடன் மக்கள் மருந்தகங்களில் வாங்கக்கூடிய மருந்துகளின் விலையை ஒப்பிட்டால் சுமார் அறுபது முதல் எழுபது சதவீதம் வரை விலை குறைவாக இருப்பதாக பயனாளிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். மற்ற தனியார் மருந்தகங்களில் வாங்கக்கூடிய மருந்துகளின் விலையுடன் மக்கள் மருந்தகங்களில் வாங்கக்கூடிய மருந்துகளின் விலையை ஒப்பிட்டால் சுமார் அறுபது முதல் எழுபது சதவீதம் வரை விலை குறைவாக இருப்பதாக பயனாளிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். சர்க்கரை நோய், நீரிழிவு நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு மாதந்தோறும் மருந்துகள், மாத்திரைகள் வாங்குபவர்களுக்கு மக்கள் மருந்தகம் ஒரு வரப்பிரசாதமாக உள்ளது. இவ்வாறு மாதந்தோறும் மருந்து மாத்திரைகளுக்காக செலவிடப்படும் தொகையில் மக்கள் மருந்தகம் மூலம் சுமார் எழுபது சதவீதம் வரை செலவு மிச்சப்படுவதால் அதனை குடும்ப செலவிற்கு பயன்படுத்திக் கொள்ள முடிவதாக பயனாளிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர்.
அப்போ இந்த மக்கள் மருத்துவம் வந்து தெரிய ஆரம்பித்த பிற்பாடு இங்கே தொடர்பு கொண்டு இவங்கள்ட்ட வாங்கிட்டு இருக்கேன். அவங்க சொன்னாங்க, பேர் தான் வேற, அதனுடைய மருந்துடைய குணங்கள் போக்குவரத்து எல்லாமே அதே தன்மையாக உள்ளது, எந்த விதமான குறைபாடு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நான் வாங்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் வரலையும் மாதம் சேமிப்பு கிடைக்குது நமக்கு.
இந்த மக்கள் மருந்தகம் வந்து மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்குது. நார்மலாக எல்லா விதத்துக்குமே இங்கே மருந்து வச்சுருக்காங்க. வெளியில் வாங்கும்போது வாங்குறதோட ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கினா இங்கே முப்பது ரூபா சொச்சம் தான் வருது. அப்படிங்கும்போது நிறையா மிச்சமாகுது.
எல்லா மருந்துகளும் இங்கே வந்து குறைந்த விலையில் நமது மத்திய அரசாங்கம் வழங்கிக்கிட்டு இருக்கு. நீங்களோட டாக்டரோட சீட்டு, எந்த டாக்டரோட சீட்டு இருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அதுக்குண்ட மருந்தகத்தை நீங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போகலாம். அது வந்து உங்களுக்கு வெளியில் வாங்குறதோட, அதாவது ப்ரைவேட் மருந்துகள்கிட்ட வாங்குறதோட இங்கே மத்திய அரசாங்கத்திட்ட உங்களுடைய பணம் வந்து எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் கம்மியாக வாங்கலாம். நீங்கள் மாதம் வந்து மினிமம் ஒரு மாதம் மருந்துக்கு ஒரு இரண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் நீங்கள் சேமிக்கலாம். இந்த சேமிப்பு மூலியமாக உங்கள் மாத வருமானத்தை பெருக்கி மற்ற செலவுகளுக்கு இந்த பணத்துக்களை நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம்.
மத்திய அரசின் மக்கள் மருந்தகத்தால் சாமானிய ஏழை எளிய மக்களின் மருந்துகளின் செலவில் சுமார் எழுபது சதவீதம் வரை மிச்சப்படுவதாகவும், அந்த எழுபது சதவீதத்தை தங்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு பயன்படுத்திக் கொள்வதாகவும் இப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். பொதிகை செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.
தாய்லாந்து தலைநகர் அதிக அளவு சுற்றுச்சூழல் மாசுக்கு உள்ளாகியிருப்பதால் அரசு ஊழியர்கள் வீட்டிலிருந்து பணியாற்றும்படி அந்நாட்டின் அரசு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து தாய்லாந்து அரசு வெளியிட்டுள்ள உத்தரவில் பாங்காக் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சூழல் மாசின் அளவு சுவாச கோளாறு உள்ளிட்ட பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்று கூறப்பட்டுள்ளது. எனவே மக்கள் ஆரோக்கியமற்ற சூழலை சந்திப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. எனவே தலைநகரில் பணியாற்றும் அரசு ஊழியர்கள் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வீட்டிலிருந்து பணியாற்றும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. தலைநகர் பாங்காக்கை சுற்றியுள்ள பகுதிகளில் வயல்வெளிகளில் வேளாண் கழிவுகளை எரிப்பது மற்றும் அதிக போக்குவரத்து நெரிசல் ஆகியவற்றின் காரணமாக மாசு ஏற்படுவதாக அங்குள்ள சுற்றுச்சூழல் துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். நேபாளில் கடத்தல்காரர்களிடமிருந்து பதினோரு இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து தகவல் தெரிவித்துள்ள நேபாள போலீசார், காத்மாண்டு நகரில் ராட்டோபுல் பகுதியில் கடந்த ஒரு மாதமாக இந்தியர்கள் சிலர் சிறை வைக்கப்பட்டிருப்பதாக தெரியவந்ததாக கூறியுள்ளனர். இதையடுத்து அந்த பகுதியில் சோதனை மேற்கொண்ட போது பதினோரு இந்தியர்கள், இதர நாடுகளைச் சேர்ந்த ஏழு பேர் உட்பட பதினெட்டு பேர் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் நேபாள் வழியாக அமெரிக்காவுக்கு கடத்திச் செல்லப்பட இருந்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்தியாவில் இருந்து கடத்தப்படும் நபர்கள் நேபாளம் வழியாக அமெரிக்கா கடத்தப்படுவது அதிகரித்திருப்பதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக கவுன்சில் சார்பில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப விரைவுப்படை தொடங்கப்பட்டுள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையிலான இருதரப்பு உறவில் இது முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவு அதிவிரைவு படை மூலம் இந்தியா அமெரிக்கா வர்த்தக கவுன்சிலின் கருத்தாக்கம், கொள்கைகள் நவீனமயமாக்கப்படும் என்று வாஷிங்டனில் இதுகுறித்து வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பன்முக பங்கெடுப்பாளர்கள் கொண்ட இயக்கமாக இதை மாற்றவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை வணிகப்படுத்தவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்று இந்திய அணி பேட்டிங் செய்து வருகிறது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கிடையேயான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் இன்று காலை தொடங்கியது. சற்று முன்வரை இந்திய அணி மூன்று விக்கெட் இழப்பிற்கு எண்பத்தோரு ரன் எடுத்திருந்தது. முன்னதாக நடைபெற்ற இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் இரு அணிகளும் தலா ஒன்று என்ற கணக்கில் வெற்றி பெற்றன. இதன் மூலம் இந்த தொடர் சமநிலையில் உள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அபுதாபி பயணத்தை முடித்துக் கொண்டு கத்தார் சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு. இருதரப்பு உறவுகள் குறித்து கத்தார் பிரதமருடன் பேச்சுவார்த்தை. மாநிலங்களவை தேர்தல் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இணையமைச்சர் எல் முருகன் இன்று வேட்புமனு தாக்கல். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள வடமாநில விவசாயிகளுடன் மத்திய அரசு இன்று பேச்சுவார்த்தை. கோரிக்கைகளுக்கு தீர்வு காண அரசு விரும்புவதாக வேளாண் துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா தகவல். தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை மீண்டும் சம்மன். வரும் பத்தொன்பதாம் தேதி நேரில் ஆஜராக உத்தரவு. நாடு முழுவதும் சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் தொடங்கியது. ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி. டாஸ் வென்று இந்திய அணி பேட்டிங். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.